Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 31ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நித்திய வழியிலே நடவுங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த விசுவாசியானவன் தன் வாழ்விலே பற்பல நற்கிரியைகளை செய்து வந்தான். நற்செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்கு அவன் ஒருபோதும் பின்னிற்பதில்லை. ஆனாலும் அவனிடத்தில் ஒரு குறைவு இருந்தது. சபையின் அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிவது அவனுக்கு ஓயாத பிரச்சனையாக இருந்தது. மூப்பர்கள் மேய்ப்பர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அதை தன் வாழ்வில் கைக்கொள்வது அவனுக்கு மிகவும் கடினமாக இருந்து வந்தது. ஆண்டுகள் கடந்து சென்றதும் அதிகாரத்தில் உள்ளவர்களுடைய ஆலோசனையை தட்டி கழிப்பதும் எச்சரிப்பை அற்பமாக எண்ணுவதும் அவனுக்கு பழக்கமாக மாறிவிட்டது. எனினும் கிறிஸ்தவ நாள்காட்டியிலே நல்ல நாட்கள் பெருநாட்கள் வரும்போது அந்த நாட்களிலே நீண்ட ஜெபக்கூட்டங்களை ஏற்படுத்துவதும் உபவாசிப்பதும் அவனுக்கு வழக்கமாக இருந்தது. அப்படியாக அவன் ஜெபத்திலும் உபவாசத்திலும் இருக்கும் நாட்களிலும் நான் கர்த்தருடைய நல்ல ஆலோசனைகளை எனக்கு கூறுபவர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கின்றேன் என்ற எண்ணமோ அதை குறித்த உணர்வோ அற்றவனாக இருந்து வந்தான். பரலோக ராஜ்யத்திற்கென்று அழைக்கப்பட்ட அருமையான சகோதர சகோதரிகளே, ஒருவன் தன் இருதயமானது நோய் கொண்ட இருதயம் என்று உணராதிருப்பது எவ்வளவு பரிதாபமான நிலைமை என்பதை சிந்தித்து பாருங்கள். அவிவிசுவாசிகளும் நாம் விட்டு வந்த பழைய மார்க்கத்தாரும் பெருநாட்கள், கடன் திருநாட்கள் என்று பற்பல நாட்களை சிறப்பித்து வருகின்றார்கள். அதுபோலவே நாமும் மாத பிறப்புகளையும் பெருநாட்களையும் சிறப்பிக்க வேண்டுமென்ற மனநிலை தவறானது. ஒரு விசுவாசியானவன் முதலாவதாக கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருக்க வேண்டும். அதன்படிக்கு பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை தன் வாழ்வில் நிறைவேற்ற இடம் கொடுக்க வேண்டும். அந்த பாதையிலே உபத்திரவங்களை சகிப்பது தேவனுக்கு சித்தமானால் அவர் அதற்கு வேண்டிய கிருபையை தகுந்த வேளையிலே நமக்கு அருளிச் செய்வார். எனவே மனதிலே மறைந்திருக்கும் பாவங்களை பழைய பாவங்கள் என்று உணர்வற்றவர்களைப் போல இடம் கொடுக்காமல் வேதனை உண்டாக்கும் வழிகளை ஆராய்ந்து பார்த்து அவைகளை கர்த்தரிடத்தில் அறிக்கையிடுங்கள். தேவ ஆவியானவர் பெலன் தந்து நடத்துவாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, உம்முடைய சத்தத்தை கேளாத படிக்கு, என்னுடைய சுத்த மனசாட்சியானது சூடுண்டு போகாத படிக்கு நீர் என்னோடு பேசும்போது உம் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.